எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போது நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஸ்ரீஸ்துதி அதனுடைய ஒவ்வொரு பாசுரங்களையும் அதனுடைய ஒவ்வொரு வியாக்கியானங்களையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுபோல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல் இந்த ஸ்ரீஸ்துதியை நீங்கள் கேட்குறதால நம்ம ஆற்றுல நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற குறைகள் எல்லாமே நிறைகளாக மாறிடும். அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ஸ்ரீஸ்துதி ஆற்றுல எல்லாருமே கேட்கணும். அதை அர்த்தம் தெரிஞ்சு கேட்கும் பொழுது அதுக்கு இன்னும் ஏற்றம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோ செஷனில் 12வது ஸ்ரீஸ்துதி பாசுரத்தை நம்ம இப்போ அனுபவிக்கலாம், சேவிக்கலாம். ஆசம்சாரம் விததமகிலம் வாங்மயம் யத் விபூதிஹி யத் ரூபங்காத் குசுமதனுஷோ கிங்கரோ மேருதன்வா யஸ்யாம் நித்யாம் நயனசதகை ஏகலக்ஷ்யோ மகேந்திரஹ பத்மேதாசாம் பரிணதிரசௌ பாவலேசைஸ்வதிஹை. அதாவது இந்த 12வது பாசுரத்தில் தாயாருடைய அனுகிரகத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். அதாவது தேவர்களுக்கு அவ எப்படி அனுகிரகம் பண்ணான்றது 6வது பாசுரத்தில் பார்த்தோம். இப்போ அந்த தேவர்களுடைய மனைவிகளுக்கும் எப்படி அனுகிரகம் பண்றான்றது இந்த 12வது பாசுரத்தில் பார்க்கலாம். அதாவது எதெல்லாம் ஆணாக இருக்குதோ, அதாவது தேவர்கள், மனிதர்கள், பிராணிகள், இதெல்லாம் எதெல்லாம் ஆணாக இருக்குதோ அவ அந்த பிராணிகளுக்கும், எதெல்லாம் பெண்ணாக இருக்கிறதோ அந்த எல்லா பிராணிகளுக்கும் தாயாருடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அவளால் அந்த அனுபவிக்க முடியும். அந்த லைஃப்ன்றதை என்றதை அவள் தெரிஞ்சுக்க முடியும். அதுதான் இந்த பாசுரத்துடைய சாரம். ஆசம்சாரம் விததமகிலம் வாங்மயம் யத் விபூதிஹி. அதாவது வாக்கு தேவிக்கு கடவுளானவள் யாரு? சரஸ்வதி தேவி. அந்த சரஸ்வதி தேவி இன்னைக்கு இந்த உலகம் எப்பொழுது தொடங்கித்தோ அப்போ அந்த பிரம்மாவினுடைய மனைவியான சரஸ்வதி தேவிக்கு அந்த சக்தியை கொடுத்தவள், அந்த வாக் என்ற சக்தியை கொடுத்தவள், அவளுடைய நா வன்மையை கொடுத்தவள் யாரு? நம்மளுடைய பத்ம ஆசன, நம்மளுடைய மகாலட்சுமி தாய். யத் ரூபங்காத் குசுமதனுஷோ கிங்கரோ மேரு தன்வா. அதாவது யாருடைய புருவம் நெறித்தாலே அந்த மேருமலையே வில்லாக கொண்ட அந்த சிவன், அந்த மன்மதன் என்ற அந்த காதலுக்கு அடிமையாகி விடுவானோ? யார் புருவம் அசைத்தார்? அந்த பார்வதியினுடைய புருவம் அசைப்பிற்கும் அவள் கண் பார்வைக்கும் அப்படிப்பட்ட மேருமலையே வில்லாக கொண்ட சிவன் தன்னுடைய காதல் வயப்பட்டு விடுவானாம். எது? குசும தனுஷ கிங்கரோ, அந்த மன்மதனுடைய லீலைகளுக்கு அடிமையாகி விடுவான். அப்படிப்பட்ட அந்த பார்வதிக்கு வேண்டிய அந்த அழகையும் அந்த வீரத்தையும் யஸ்யாம் நித்ய நயன சதகைர் ஏக லக்ஷ்யோ மகேந்திரக. மகேந்திரகன யாரு? இந்திரன். இந்திரனுடைய மனைவி யாரு? இந்திராணி, சசிதேவி. அவளுடைய இந்திரனுடைய அந்த 1000 நயன சதகை, அவனுடைய 100 கண்கள் கூடிய ஒரு பார்வை எங்க இருக்குமானா தன்னுடைய மனைவியின் மேலான அந்த சசிதேவி இந்திராணியின் மேலதான் நித்தமும் இருக்கும். அப்படிப்பட்ட அழகு கொண்ட அந்த இந்திராணி. இவங்க எல்லாரும் யார் யாரு? முதல்ல சரஸ்வதி, இரண்டாவது பார்வதி, மூணாவது இந்திராணி. இவர்களெல்லாம் பெரும் தேவர்களுடைய மனைவிகள், தேவிகள். அவங்களுக்கெல்லாம் எப்படி பண்றா பாருங்க. பத்மே தாசாம் பரிணதிரசௌ பாவலே சைஸ்வதியை. இவளுடைய அனுகிரகம், இந்த பத்மாதேவியுடைய அனுகிரகம் இல்லைன்னா அவளுடைய அந்த பெருமை, அவ அந்த பெருமையை அவளுக்கு கொடுக்கலன்னா அவளுக்கெல்லாம் எப்படி அந்த பெருமை கிடைச்சிருக்கும்? எப்படி கிடைச்சிருக்கும்? இவ தன்னுடைய அனுகிரகத்தை, தன்னுடைய கடைக்கண் பார்வையை அவ மேல வீசவேதான் அவ இன்னைக்கு இத்தனை வாக்தன்மையோட, இத்தனை வீரத்தோட, இத்தனை அழகோட திலக முடியுது. அதனால பெரும் தாயாருடைய அனுகிரகம் இருந்தா யாருமே எந்த வசதியான இடத்துக்கும் போயிடலாம் அப்படின்றத இந்த பாசுரம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆசம்சாரம் விததமகிலம் வாங்மயம் யத் விபூதிஹ யத் ரூபங்காத் குசுமதனுஷ கிங்கரோ மேரு தன்வா யஸ்யாம் நித்யாம் நயன சதகை ஏகலக்ஷ்யோ மகேந்திரஹ பத்மே தாசாம் பரிணதிரசௌ பாவலேசைஸ்வதிஹை. இந்த தடவை நீங்கள் எல்லாரும் இந்த ஸ்ரீஸ்துதி பாசுரத்தை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் அதை நம்ம பழக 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 நமக்கு அது ரொம்ப நெருக்கமான மொழியாயிடும். அதால் எனக்கு தெரியாது, சமஸ்கிருதம் வாயில் நுழையாதுன்னு யாருமே நினைக்காதீங்க. ஈஸியாக நமக்கு வந்துடும். ஏன்னா அது பெருமாளை பற்றி சொல்கிறோம்ல, பெருமாளே நம்ம வாயில் வந்து நமக்கு எல்லாத்தையுமே அனுகிரகம் பண்ணுவார். அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை கேளுங்க, லைக் பட்டன் பண்ணுங்கள், இன்பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டை கொடுங்க, இதை மற்றவாளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.